இங்க தான் படிச்சாரு, நீங்க படிச்சீங்க, சேகு படிச்சாரு.
இப்போ அன்னைக்கு இவங்க சிஇஓ வந்து கேட்டாங்க, நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு எம்எல்ஏ எம்பி மினிஸ்டர் ஆனவங்க யாருன்னு.
5 பேர் சார். இங்க சரிங்க.
இப்போ அவங்களுக்கு தகவல் சொல்லுங்க. ஏன்னா அன்னைக்கு அது ஒவ்வொரு இது போட போறாங்க அரசாங்கம், ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு மலர் போடுறாங்க. இது உங்களை கேட்டாங்களா?
எல்லாம் சீஃப் கெஸ்ட் வந்து எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
அதுதான் இன்னைக்கு அம்மா வீட்டுக்கு நாங்கெல்லாம் வந்திருக்கோம். ஒரு 75 ஆண்டுகள் கழித்து 1949-50 ஆறாம் வகுப்பிலே வந்து சேர்ந்தோம். இப்பொழுது 75 ஆண்டுகள் கடந்து விட்டன. அப்பொழுது இந்த கட்டடம் கட்டப்படவில்லை. பக்கத்தில் ஒரு வையாபுரி சாமி மடம் என்று, அந்த மடத்திலே தான் நாங்கள் ஆறாம் வகுப்பை படித்தோம். கூடாது, மேலே போக வேண்டும் என்பதுதான். நாம் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து அவர் முதலமைச்சராகவே இருந்திருக்கிறார். உங்களை எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கிறதோ, 1954ஆம் ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தல் கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றுதான் அவரை எதிர்த்தது. திரு வி.கே. கோதண்டராமன் அவர்கள் அன்றைக்கு அவரை எதிர்த்து போட்டியிட்டார்கள். அவர் வெற்றி பெற முடியவில்லை என்று சொன்னாலும் அடுத்து வர எல்லா தேர்தலும் அவர்தான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். இதெல்லாம் பழைய நினைவு. ஆக நான் சொல்ல வந்தது, இதை மாற்றி நம்முடைய பகுதி வளர வேண்டுமானால்
வேந்தர் அவர்கள் உதவி தலைமை ஆசிரியர் அவர்களை கௌரவிக்கும்படி
அமைச்சர், எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த பள்ளியிலே பயின்று இன்றைக்கு உலக பெருமை பெற்ற
ஒரு காலத்தில் பாலாறு ஒரு ஜீவ நதியாகவே இருந்தது. எப்பொழுதுமே பாலாற்றில் வெள்ளம் இருக்கும். இந்த நதியை அப்படித்தான் இருந்தது ஒன்றின். அதனால்தான் அந்த பள்ளிக்கூடமே வந்தது.
அவர் ஏற்றுக்கொண்ட லட்சியத்தை வலுப்படுத்துகிறது என்பதை விளக்கி பேசினார். 1954 என்று சொல்லுகிற பொழுது எனக்கு நினைவு வருகிறது. நான் அப்போதுதான் ஆரம்ப பள்ளியில் காலடி எடுத்து வைக்கிறேன். காமராஜர் அன்றைக்கு இருந்த நேரம் அவர் முதலமைச்சர் ஆகிறார் காமராஜர். நாங்கள் சித்தாத்தூரில் தெருவிளக்கு, மின் விளக்கு இதெல்லாம் இல்லாத காலம். நிலா வெளிச்சத்தில் ஒரு அரச மரத்து அடியில் கிராமத்து மக்கள் எல்லாம் நாங்கள் கூடி நிற்கிறோம். என்னை போன்ற சின்ன பையன்கள் எல்லாம் அரைக்கால் சட்டையோடு நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். காமராஜர் இறங்கி வந்தார். குழந்தைகளை தான் முதலில் பார்த்தார். நான் நின்று கொண்டிருந்தேன். உன்னுடைய பெயர் என்ன என்று கேட்டார். நான் என்னுடைய பெயரை சொன்னேன். என்ன படிக்கிறாய் என்று கேட்டார். நான் இப்பொழுதுதான் பள்ளிக்கூடத்திற்கு போகிறேன் என்று சொன்னேன். நன்றாக படிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு தட்டிவிட்டு காமராஜ் போனார். அதுதான் காமராஜோடு நான் நேரடியாக பேசிய முதலும் கடைசியுமான பேச்சு. அதற்கு பின்னர் அவர் பெரிய தலைவர். ஆனாலும் நேரடியாக தொடர்பு கொள்வதற்கு எனக்கு சூழ்நிலை அமையவில்லை. ஆனால் காமராஜர் நன்கு படிக்க வேண்டும் என்று சொன்னார். அது மட்டுமல்லாமல் அவர் அறிமுகப்படுத்திய மதிய உணவு திட்டத்தில் மதிய உணவு பெற்றவன் நான். வலக்காசி பள்ளிக்கூடத்தில் மதிய உணவு பெற்றவன் நான். ஆரம்ப பள்ளியிலிருந்து உயர்நிலை பள்ளிக்கு போனபோது மதிய உணவு கிடையாது, மதிய உணவு கிடையாது. அதனால் நான் விளையாட்டு துறையில் கவனமே செலுத்தியதில்லை. ஸ்போர்ட்ஸ் கேம்ஸ் இதில் நான் பங்கு பெற்றதே இல்லை. ஸ்போர்ட்ஸ் கேம்ஸ் என்று நான் கிரவுண்டிற்கு போகிற பொழுது என்னுடைய ஆசிரியர் சொல்லுவார், நீ சாப்பிடவில்லை, இந்த வெயிலில் நீ இருக்க வேண்டாம், you go to reading room, read என்று சொல்வார். நான் அப்படிதான் படிக்க தொடங்கினேன். என்னுடைய வாசிப்பு விரிவானதும் வாசிப்பு கூர்மையானதும் அந்த காலகட்டத்தில் தான்.
சார் சார் இருங்க சார், ஒரு நிமிஷம். ஆ சொல்லுங்க.
எல்லாருமே 10-12 வயசுல சந்திச்சு 15-16 வயசுல முடிச்சுட்டாங்க. அதனால இளைஞர்கள் என்னை வந்து சிறுவர்களாக இருந்த காலம். இப்ப எல்லாம் தாத்தாக்களா சந்திக்கிறேன். எல்லாம் பேரன் கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தியோட சந்திக்கிறாங்க.
செல்லு நிற்க சொல்லுவாடே, செல்லு நிற்க வைக்க சொல்றா.
இந்த வாய்ப்பு சாதாரணமாக வாழ்க்கையில கிடைப்பதில்லை. இது ஒரு அரிய வாய்ப்பாகவே நான் கருதுகிறேன். அதுவும் எங்களோடு இருக்கிற ஒரு 15 பேர் தான் இருக்காங்க. மிச்சம் ஒரு 60-70 பேர் எங்களோடு இப்போது இல்லை. ஆனால் அந்த குடும்பங்களை எல்லாம் அழைத்து அதை நான் ஒரு பெரிய குடும்பமாகவே பார்த்தேன். 54, 55 முடித்தவர்கள் ஆறாம் படி வந்து ஸ்கூல் பையன் இருக்கிறவர்கள் ஒரு பெரிய குடும்பமாக பார்த்து அந்த குடும்பம் இன்றைக்கு சந்தித்திருக்கிறது. அதில் சில பேர் அவர்கள் இல்லை என்று சொன்னாலும் அவருடைய மகன் மகன் பேரன் பேத்தியை பார்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைக்கு ஒருவரை பார்த்தேன், அவரை பார்த்ததை போலவே இருக்கிறது. அவருடைய மகன் வந்திருந்தார்.
அது ஒரு அருமையான நிகழ்ச்சி. இதை பயன்படுத்தி நம்முடைய மாவட்டத்தில் உயர்கல்வியை வளர்ப்பதற்கு, கல்வியை பரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான். சந்திப்பது ஒரு பக்கம், இதை பயன்படுத்தி எவ்வாறு வளரப்போகிறோம். குடியாத்தம் இன்னும் பெரிய வளர்ச்சி பெற வேண்டும், பொருளாதாரத்தில் வளர்ச்சி பெற வேண்டும், மாவட்டமே ஆக வேண்டும். அதற்கு கல்விதான் வழி, வேறு வழி கிடையாது. ஆகவே இந்த கல்வி எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும். எல்லா ஏழைகளுக்கும் நடுத்தர மக்களுக்கும் உயர்கல்வி போய் சேர வேண்டும். அதை ஒரு பாடமாக இன்றைக்கு நாங்கள் வைத்திருக்கின்றோம். எல்லோரும் நினைத்தால் அதை செய்ய முடியும். அதற்கு உதாரணமாகத்தான் விஐடியிலே பணியாற்றுகின்ற அலுவலர்களும் பேராசிரியர் பெருமக்களும் வருஷத்துல ஒரு நாள் ஊதியத்தை கொடுக்கிறார்கள். இந்த ஆண்டு 94 லட்சம் ரூபாய் கொடுத்தார். அதை எப்படி நான் அந்த அறக்கட்டளை கொடுத்து விடுகின்றேன். அந்த அறக்கட்டளை மிக மிக முக்கியமான ஒன்று. அந்த அறக்கட்டளை விரிவடைந்து கொண்டே போகிறது. திருவண்ணாமலை மாவட்டமும் அதில் சேர்ந்திருக்கிறது. ஆக மொத்த வடார்காடு சேர்ந்திருக்கிறது. மற்றவர்களும் சேர்ந்து இதை பெரிய வெற்றிகரமான திட்டமாக்கினால் நம் பகுதியிலேயே வறுமையே இல்லை என்கிற சூழல். கல்வி வந்தால் வறுமை போய்விடும். அதற்கு நாங்கள் ஏற்கனவே ஒன்றை செய்திருக்கிறோம். ஸ்டார்ஸ் என்ற ஒரு திட்டத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம். Support the advancement of rural students என்றும் கிராமப்புறத்தில் பிறந்து வளர்ந்து அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவர்களை ஊக்குவிப்பதற்காக இந்த திட்டத்தை ஒரு 12-13 ஆண்டுகளுக்கு முன்னாலே துவக்கினோம். இதுவரை 1000 பேர் அதில் பலனடைந்திருக்கிறார்கள். அது விஐடியே செய்வது, விஐடியே படிக்க வைத்து அவர்களுக்கு எல்லாமே இலவச கல்வி, தங்குமிடம், சாப்பாடு எல்லாமே இலவசமாக செல்கிறது. கடைசியில் வேலை வாங்கி கொடுத்து விடுகிறோம். அப்போதுதான் கண்டுபிடித்தோம், இந்த ஏழைகளாக வந்து சேருகின்ற மாணவ மாணவிகள் வேலைக்கு போன பிறகு அந்த குடும்பமே மாறிவிடுகிறது. அவருடைய அப்பா சம்பாதிப்பதை போல 10ல இருந்து 20 மடங்கு சம்பாதிக்கிறார்கள். அந்த வாய்ப்பு உயர்கல்விக்கு இருக்கிறது. அதை எல்லோருக்கும் கொடுத்து விட வேண்டும் என்று நினைக்கிறோம். அதை இந்த விழாவின் மூலமாக ஒரு கருத்தாக நாடு முழுவதும் சென்று சேர வேண்டும் என்று விரும்புகிறோம். இந்த விழா மிகச் சிறப்பாக அமைவதற்கு என்னோடு முழு ஒத்துழைப்பு கொடுத்து எல்லா வேலைகளையும் பார்த்த புலவர் பத்மநாதன் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகின்றேன். இதில் கலந்து கொண்ட அத்துணை பெருமக்களுக்கும் நன்றி சொல்கிறேன்.
உங்க பேர்?